சிவானந்தம். Atma Anandam வகுப்பை பற்றிய அறிமுகம் இது. வாழ்க்கையில் எல்லா வகையான முடிவுகளை சரியான முடிவுகளாக எடுப்பதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வை நாம் அதிகப்படுத்துவதற்கு பல வகையான தவங்கள், தியான முறைகள், யோக முறைகள் இருக்கின்றது. அதில் சிறந்த வழியாக நான் கருதுவது ஆன்மாவுடைய இருப்பான ஆனந்தத்தை உணர்வது. இந்த ஆத்ம ஆனந்தத்தை உணர்வதனால உங்களுடைய கான்சியஸ் லெவல், உங்கள் வாழ்க்கை வாழ்வதற்குரிய சரியான முடிவுகளை எடுப்பதற்கான ஆரோக்கியம் சார்ந்தோ, மன ரீதியாக சார்ந்தோ, வாழ்க்கை ரீதியாகவோ, செல்வங்கள் ரீதியாகவோ, தொழில் சார்ந்தோ எல்லா வகையான முடிவுகளையும் சரியாக எடுப்பதற்கு நமக்கு விழிப்புணர்வு தேவை. இந்த விழிப்புணர்வுடைய சக்தி, விழிப்புணர்வுடைய லெவல் எடுக்கக்கூடிய முடிவுகளை சார்ந்து கம்மியாக இருந்துச்சுன்னா, அதோடைய அளவு கம்மியாக இருந்ததுன்னா நம்ம எடுக்கிற முடிவுகள் தெளிவாக இருக்காது. அப்போ ஒரு சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த விழிப்புணர்வு சார்ந்து தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிரச்சனை நடக்கும்போது உங்களுக்கு ஏற்படுகிற தடுமாற்றம் தான் ராங் டெசிஷன் எடுக்க வைக்குது. அப்போ இந்த கான்சியஸ் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த தடுமாற்றமோ பயமோ அல்லது பதற்றமோ டென்ஷனோ ஆகாது. அப்போ உள்ளுக்குள்ளே மனசு ரொம்ப ரிலாக்ஸ்டாக நமக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த சம்பவத்தை, அந்த சூழ்நிலையை சரியாக கையாள முடியும். ஸோ அதுக்கு கான்சியஸ்னஸ் ரொம்ப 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 முக்கியம். அந்த கான்சியஸ்னஸ் அதிகமாகிறது இந்த Atma Anandam என்கின்ற வகுப்பில் நிச்சயமாக அதிகமாகின்றது. ஒரு படி அதிகமாகும்போது உங்கள் வாழ்க்கை நீங்கள் அடுத்த படிக்குள் தெளிவாக நிறைவாக வாழ முடியும். இந்த இரண்டு நாள் வகுப்பு ஆத்ம ஆனந்தத்தை அதிகரிக்கின்றது. உங்கள் அனைவரையும் இந்த ஆத்ம அனுபவத்திற்கு, ஆத்ம ஆனந்த அனுபவத்திற்கு வரவேற்கின்றேன். நன்றி. சிவானந்தம்.